நம்ம வீட்டில் நம்ம டெய்லியும் சமைக்கும்போது நிறைய காய்கறிகளோட வேஸ்ட்டு, அப்புறமா பழங்களோட வேஸ்ட்டெல்லாம் கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமும் யோசிக்காமல் தூக்கி தூர போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரி தூக்கி போடாமல் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு பழைய பக்கெட் இருந்துச்சுன்னா அதில் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மண் போட்டுட்டு டெய்லியும் நம்ம காய்கறி கட் பண்ணும்போது கிடைக்கிற அதோட வேஸ்ட்டு, அப்புறமா பழத்தொலி, அப்புறம் அழுகி போன காய்கறிகள், பழங்கள், அப்புறமா முட்டையோட அப்படியே போடாமல் கையால் நல்லா நொறுக்கி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா காய்ந்த இலைகள், பூக்கள் இதெல்லாம் கூட இதில் சேர்த்துக்கலாம். டெய்லியும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடியில் ஒரு டப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பக்கெட்டை தூக்கி வச்சிடலாம். நம்ம போட்டிருக்க ஓட்டை வழியே இந்த காய்கறி கழிவில் உள்ள நீர் எல்லாமே வெளியில் வரும். அந்த தண்ணியை தூர கொட்டாமல் அது கூட எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி ஊற்றி அதை செடிகளுக்கு கொடுக்கலாம். இதுவும் செடிகளுக்கு நல்ல உரம். வெயில் காலத்தில் இதை செஞ்சோன்னா சீக்கிரத்திலே நல்லா மக்கி நமக்கு நல்ல உரம் கிடைக்கும். வெளியில் காசு கொடுத்து உரம் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே ஒரு சூப்பரான உரம் ப்ளஸ் மண்புழுக்களை உருவாக்க முடியும்.